ஹாய் மக்களே, மாதாவரம் மெட்ரோலேருந்து சரியாக 9வது கிலோமீட்டரில் அருமந்தைக்கு வந்திருக்கோம். இந்த மெயின் அருமந்தை பஜார்லேருந்து சரியாக ஒரு 400 to 300 மீட்டரில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோங்க. வீடுகளுக்கு மத்தியில் உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா 1000 சதுரடி 15 லட்சம் ரூபாய்க்கு CMDA அப்ரூவ்டோடு இருந்திருக்கும். ரைட் எடுத்தால் வந்து மூலக்கடை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 12-13 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். லெஃப்ட் எடுத்து இந்த ரோட்டில் நேராக போனால் வந்து நம்ம சோழாவரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 kilometre touch பண்ணலாம். இந்த பஜார்லேருந்து சரியாக 1 கிலோமீட்டரில் தாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். அதே சமயம் இந்த ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில் மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு 1 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா விஷயங்களும் கை கட்டுற தூரத்தில் மெயின் பஜார் பக்கத்தில் மாதாவரத்துலேருந்து ஒரு 15 நிமிஷம் ட்ராவலில் ஒரு அருமையான லேண்டு, அர்ஜென்ட் சேலு. அதுவும் வந்து CMDA அப்ரூவ்டோட 1000 சதுரடி 15 லட்ச ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வாங்க ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். மகளே கரெக்டாக ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன் வந்துட்டேங்க. இது பாருங்கள், பக்கங்கட்டத்தில் எவ்வளோ வீடுகள் இருக்குதுன்னு பாருங்கள். ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதிங்க. உடனே வீடு கட்டி குடியேறலாம். இந்த பாருங்க, மசூதி இருக்குதுங்க, வீடுகள் இருக்குதுங்க. கிட்ட இந்த ஆர்ச்சுக்குள்ளே தாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு கரெக்டாக ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன் வந்துட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷனில் பாருங்கள், பக்கத்தில் வந்து மசூதி இருக்குது, இஸ்லாமிய மக்கள் இருக்காங்க. அதே சமயம் வந்து மசூதிக்கு பக்கத்தில் இஸ்லாமிய மக்கள் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் விரும்புவீங்க. அந்த மாதிரி மக்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இது வந்து மசூதிங்க. அது நேராக போய் ரைட்டு திரும்பின உடனே ஜஸ்ட் ஒரு 4 பிளாட் தாண்டினோடனே நம்ம ப்ராப்பர்ட்டி வந்துடுங்க. வாங்க அந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். சரௌண்டிங் ஃபுல்லாக பாருங்கள், வீடுகள் நிறைஞ்ச பகுதி, ஃபுல்லாக வந்து காங்கிரீட் ரோடுகள்லாம் போட்டிருக்காங்க. சரௌண்டிங் ஃபுல்லாக வந்து உடனே வீடு கட்டியும் குடியேறலாம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலாம். வாங்க அந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் தான். ஒரு நல்ல லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. உடனே வீடு கட்ட முடியும், ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். அதே சமயம் ஒரு நல்ல நிறுவனத்தோடைய டைட்டில் கிளியரான ப்ராஜெக்ட். பாருங்கள், எகுத்த மாதிரி வீடுகள்லாம் நிறைஞ்ச பகுதி. இங்கே பாருங்கள், எகுத்த மாதிரி வீடு கட்டிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த பக்கம் வீடுகள் இருக்குது. ஃபுல்லாக சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில் வீடு கட்டுறாங்க. இது பாருங்கள், அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்டுகள் வேலைகளும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டி. 20க்கு 50 மொத்தம் 1000 சதுரடி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கும். சதுரடி விலை 1500 ரூபா தாங்க. CMDA approved இருக்குது. 24 அடி road, south facing, 3 phase EB. பார்த்தீங்கன்னா ரோடு வந்து இப்போ டெவலப் பண்ணியிருக்காங்க. ரோடு வந்து பிளாக் டாப் ரோடு தான். ஆனால் என்னென்னா கொஞ்சம் செடிகள்லாம் முளைச்சிருக்கனால உங்களுக்கு வந்து பார்க்க அப்படி தெரியுது. ஆனால் ரோடு வந்து பிளாக் டாப் ரோடு தான். இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் லேண்டு பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்கும். 1000 சதுரடி மொத்த விலையே வெறும் 15 லட்ச ரூபா நேரடி ஓனர் விற்பனையில் வருதுங்க. வர்ற வழிகள்லாம் வந்து சதுரடி 2300 2500 ரூபா வித்துட்டு இருக்காங்க. அப்ரூவோட நம்ம வாங்குற போதே ஏறக்குறைய 8 to 9 லட்ச ரூபா லாபத்தில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறோம். அதே சமயம் இந்த ப்ராப்பர்ட்டியில் இதுலேயும் சற்று விலை குறைச்சி ஓனர்கிட்ட பேசி நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். கண்டிப்பாக எங்களால் முடியும். ஏன்னா ஒரு தேவைக்காக தான் இதை விற்கிறாங்க. தன்னுடைய சுய தேவைக்காக ரொம்ப அர்ஜென்ட்டாக விற்கிறாங்க. CMD approved இருக்குதுங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்துல இருந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 800 மீட்டரில் அருமந்தை பஜார் டச் பண்ணிடலாம். உங்களுக்கு மாதாவரம் வந்து ஒரு 9 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா திருவொற்றியூருக்கு டேரெக்டாக பஸ் இருக்குது, ரெட்ஹில்ஸ்லேருந்து பஸ் இருக்குதுங்க. மாதிரி வேகமாக சிட்டிக்கு பக்கத்தில் வளர்ந்து வரக்கூடிய ஏரியாவில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி கொடுத்துட்டு வரோங்க. உங்களுடைய மேலான ஆதரவுக்கு நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா ஏதேனும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேராக போய் லெஃப்ட் திரும்பினோடனே மசூதி இருக்குது. இஸ்லாமிய மக்களுக்கு நிறையா மக்களுக்கு மசூதி பக்கம் லேண்டு பார்ப்பீங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஏரியாவில் லோ பட்ஜெட்டில் வாங்குற போதே ஒரு நல்ல லாபத்தில் இடம் வாங்கணும் விரும்புகிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்கள் Zakir, Royal Lands and Homes.